வணக்கம் நண்பர்களே, welcome to Vellachi Integrated Farm. So நம்ம இந்த வீடியோவில் ஒரு நாள் kozhi குஞ்சுகள் வந்து நம்ம எப்படி பராமரிக்கலாம் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாள் kozhi குஞ்சுகள் வந்து நம்ம 3-4 மெத்தடில் நம்ம வந்து பராமரிக்கலாம். அதில் ஒரு மெத்தட் வந்து சிறந்த மெத்தட். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய லெவலில் புதுசாக நீங்கள் வந்து kozhi வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, kozhi குஞ்சுங்களை தாய்க்கோழி மூலயமா விட்டு நம்ம வளர்க்குற மெத்தடுங்க. ஸோ தாய்க்கோழி மூலயமா நம்ம விட்டு வளர்க்குற மெத்தடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து குடிக்குது பாருங்கள். இப்போ தாய்க்கோழி ப்ளஸ் kozhi குஞ்சுகள் வந்து தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப சிறந்த மெத்தடுங்க. நம்ம வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டாம். kozhi குஞ்சுகளை வந்து நம்ம அந்த கழிவுகளை வந்து நம்ம வெளியே எடுத்து கொட்டுறது, ப்ளஸ்ஸு மற்ற முறை தீவனம் அடிக்கடி நம்ம பார்க்கறது, ப்ளஸ் இந்த ப்ரூடிங் செட்டப், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் அந்த மெத்தடு. சரிங்களா? ஒரு சிம்பிளான பெஸ்ட்டு மெத்தடு, ஒரு நேச்சுரலாக நம்ம வளர்க்குற மெத்தடு இது. சரிங்களா? ஸோ இதுக்கு தேவையான ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூடைங்க. பெரிய அளவில் ஒரு கூடை, இந்த மாதிரி ஒரு கூடை நம்ம வந்து வாங்கிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தட்டுன்னு சொல்லுவாங்க, கூடைன்னு சொல்லுவாங்க. அது அதனுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதனுடைய பேர் வந்து வேறுபடும். ஸோ இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துங்க. சரிங்களா? ஸோ இது வந்து சண்டைக்கோழி குஞ்சுகள் எல்லாமே போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சண்டைக்கோழி குஞ்சுகள் வந்து மொத்தம் 3 கோழியில் வந்து மடை வச்சுருந்தோம். சண்டைக்கோழி muttai மற்றும் வாத்து முட்டையை நம்ம அடை வச்சுருந்தோம். அதில் ஒரு சில முட்டைகளை வந்து இன்னும் பெருக்கலை. அது எல்லாமே 3 கோழிலேருந்து ஒரு சில முட்டைகளை எடுத்து வேறு கோழியில் நான் விட்டாச்சு. அந்த மாதிரி ஒரு கூடை மட்டும் நம்ம வாங்கிக்கணுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு, சின்னதாக ஒரு தீவனத்தட்டு, ஒரு ட்ரிங்கர். சரிங்களா? அது இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன ட்ரிங்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வெளிப்பொருட்களை வந்து இவ்வளோ தான் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த kozhi குஞ்சுகள் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 25 kozhi குஞ்சுகள் எல்லாமே சண்டை kozhi குஞ்சுகள். ஒரு தாய் கோழியில் வந்து நல்லா பராமரிச்சுக்கலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. இது நம்மளுடைய வேலையை வந்து இதை மூடி வைக்கிறது தாங்க. சரிங்களா? நம்ம மிக சுலபமான வழியில் இந்த kozhi குஞ்சுகள், தாய்க்கோழி, ஒரே ஒரு தாய்க்கோழி இந்த மாதிரி கீழே வந்து இந்த மாதிரி பை வந்து நம்ம போட்டுக்கணும். ஏன்னா இப்போ இரவு நேரங்களில் பனிக்காலம் அப்படின்றதுனால அந்த தரையில் இருக்கிற ஈரம் வந்து kozhi குஞ்சுகளை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கீழே ஒரு கோணி, சாக்கு மூட்டை கோணி பை நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துணி, அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கோணி பை. ஏன்னா நைட் டைமில் நமக்கு ஈட்டு கொடுக்கும், கத கதான்னு ஈட்டு கொடுக்கும். பனி காலத்தில் வந்து அந்த சில்லுன்னு இல்லாமல் கதகதப்பு கொடுக்கும். அதனால் இந்த கோணி நான் வச்சுருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செட்டப் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே கோழி குஞ்சு தாய் கோழி விட்டுட்டு நம்ம இந்த கூடையில் மூடி வச்சிட வேண்டியதான். சரிங்களா? ஸோ மூடி வச்சுட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை, காலையில் ஒரு 7 மணிக்கு நீங்கள் வந்து பனி இல்லை அப்படின்னும் போது ஒரு 7 மணிக்கு, இல்லைன்னா ஒரு 8 to 9 இந்த டைமுக்குள்ளே இந்த கோழி குஞ்சுங்களை திறந்து நம்ம விடணும். இந்த மாதிரி நான் திறந்த மாதிரி திறந்து அதுக்கு தேவையான தீவனம் இந்த மாதிரி அரிசி குருணை, நெல் குருணை, இதெல்லாம் வந்து கம்பு குருணை, அதுக்கப்புறம் சோளம் குருணையாக இருக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும், ரொம்ப பெரிய சைஸில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த அரிசி குருணை வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு எல்லா கோழி குஞ்சுகளும் ஓடி எல்லாம் சாப்பிடுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி தீவனம் வந்து ஆரம்ப ஒரு நாள் கோழி குஞ்சு வந்து ஜீரணம் ஆகிற மாதிரி, அந்த chicks சாப்பிட்ற மாதிரி அந்த அரிசி குருணைகள் வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தீவனம் கொடுக்குறது நம்ம வேலையே. காலையில் ஒரு வாட்டி, மதியம் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் ஒரு வாட்டி. ஸோ அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு தீவனம் தண்ணி கொடுத்துட்டு திரும்ப நம்ம மூடி வச்சிட வேண்டியதாங்க. சரிங்களா? ஸோ அந்த கூடையை பயன்படுத்தி ஒரே இடத்துல நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வளர்த்திங்கன்னா உங்கள் நேரமும் வந்து வீணாகாது. அதே நேரத்தில் கோழி குஞ்சுகள் வந்து இந்த காக்கா, பெருந்தல், நாய்கள், இந்த மாதிரி மற்ற ஜீவராசிகளிலிருந்து நம்ம இந்த கோழி குஞ்சுகளை வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் நம்ம காப்பாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுங்களுக்கு நல்ல கதகதப்பு தன்மை, இந்த தாய்க்கோழி வந்து கதகதப்பு தன்மை நல்லா கொடுக்கும். எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம நிறைய வாட்டி நிறைய கோழி குஞ்சுகளை நம்ம வளர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தாய்க்கோழி மூலிமா கோழி குஞ்சுகளை நம்ம வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து புதுசாக கோழி வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நிறைய கோழிகள் வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம தாய்க்கோழி மூலிமா விட்டு நம்ம பராமரித்து நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு 30 கோழி குஞ்சு, 25 to 30 கோழி குஞ்சுகளை ஒரு தாய்க்கோழியில் விட்டு இந்த மாதிரி தீவனம், இந்த 3 வேளை தீவனம் கொடுத்து நம்ம திரும்ப மூடி வச்சுருவோங்க. அது ஒரு மாதத்துக்கு வரைக்கும் நம்ம இந்த மாதிரியே நம்ம பண்ணிட்டு வருவோம். கோழி குஞ்சுகள் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் வெளி மேய்ச்சலில் ஃபுல்லாக நம்ம விடுவோங்க. வெளி மேய்ச்சலும் நம்ம விட்டு வளர்த்துருக்கோம். ஆள் இருக்கும்போது நம்ம ஒரு ஆள் இருக்கணும். ஏன்னா நாய் தொல்லை, இந்த காக்கா தொல்லைக்கெல்லாம் இருக்கும் நிறையா. ஆள் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னும் போது அந்த நேரத்தில் நம்ம வெளி மேய்ச்சலை விட்டு வளர்ப்போம். ஸோ வேலை நாட்களில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி கூடையிலே மூடி வச்சுட்டு நாங்கள் வளர்த்துருவோங்க. இது ஒரு நல்ல மெத்தடு. அது இல்லாமல் கோழி குஞ்சுக்கு ஒரு நாள் கோழி குஞ்சுக்கு நல்ல ஈட்டு தேவை. ஸோ அதுக்கு தேவையான ஈட்டு கோழி மூலியமாக, தாய்க்கோழி மூலியமாக நல்லா கிடச்சிரும். ஸோ இன்றைக்கி காலையில் கூட வந்து இது மூலிமா ஒரு 3 கால் வந்தது நமக்கு கிளாரிஃபிகேஷனுக்காக. இந்த மாதிரி கோழி குஞ்சுகள் பெரிச்சிருக்கு, கோழி குஞ்சுகள் வந்து தாய் கோழி மூலியமாக விடலாமா, இல்லை தனியாக ப்ரூடிங் போடலாமா, அந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறைய வந்தது. நீங்கள் தாராளமாக தாய் கோழி மூலியமாக விட்டு நீங்கள் வளர்க்கலாம்.
ஸோ நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் வந்து விட்டு வளர்க்கலாம். சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த அரிசி குருணை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே நேரத்தில் கோழி குஞ்சுகளை எவ்வளோ ஆக்டிவாக எவ்வளோ ஆசையாக அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப உண்மையாக நொய் நொய்யாக இருக்கணுங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்கக்கூடாது. பெருசாக இருந்ததுன்னா வந்து கோழி குஞ்சு சாப்பிட்ரும், பட் ஜீரணம் ஆகாது. அதுக்கு நீங்கள் போடுற தீவனம் அரிசியாக இருக்கட்டும், இல்லை கம்பாக இருக்கட்டும், இல்லை ராகி அந்த கெவுராக இருக்கட்டும், ரொம்ப சின்னதாக இந்த மாதிரி உம்மி மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் கோழி குஞ்சுங்களுக்கு. ஸோ தாய் கோழி மூலம் கோழி குஞ்சுகளை நம்ம பராமரிக்க முறை இது ஒரு சிறந்த மெத்தடு. அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு மெத்தடை நம்ம பார்ப்போங்க. நன்றி.